ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் வந்து குடும்பத்தில் உள்ள அவ்வளோரையும் கூப்பிடவும் எல்லாருமே வராங்க. அப்போ வள்ளி கேட்குறாங்க, என்னன்னா திடீர்னு எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்குற அப்படிங்கும்போது அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, நம்ம காவேரியோட குலதெய்வ கோயிலுக்கு நம்ம எல்லாரும் நாளைக்கு கிளம்பலாம் அப்படிங்கவும் உடனே வந்து எல்லாரும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அப்பா நம்ம கூட வீரா அண்ணியோட அம்மாவும் வரட்டுமே அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ராமச்சந்திரன் பார்க்குறாங்க, ஆமாப்பா அவங்களும் வரட்டுமே, அவங்களும் நம்ம குடும்பம் தானே அப்படிங்கவும் உடனே ராமச்சந்திரனும் சரி அப்படிங்கிறாங்க. வீரா உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நீ சொல்லிருமா அப்படிங்கும்போது வீரா ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அப்போ வந்து கார்த்தி ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கும்போது மாறன் பார்க்குறாங்க, என்னது இவன் அப்படிலாம் சொல்லக்கூடிய ஆளே கிடையாது, அதுவும் நம்ம குடும்பத்து மேலே ரொம்பவே வந்து அவன் வந்து பாசம் காட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட குடும்பத்தை பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மாறனுக்கு வந்து சின்னதாக ஒரு டவுட் வருது, இவன் விஷயம் இல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டான், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, சரி அது என்னன்னு தான் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எங்கள் ஜவுளி கடையை தான் காட்டுறாங்க. அப்போ ராமச்சந்திரன் கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து 25 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கவும், என்னடா 25 லட்ச ரூபா பணத்தை கொண்டு கொடுக்குற எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நேற்றுக்கு நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ராகவ் கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, எனக்கு 25 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் துணி அனுப்புங்க, 10 நாள் கழிச்சு நான் பணத்தை கொடுக்குறேன் அப்படிங்கவும் அதுக்கு ராகவ் வந்து ஒத்துக்கிட மாட்டேங்கிறாங்க. இதனால தான் நான் பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே ராமச்சந்திரன் கோபத்தோட ராகவ் வர சொல்லி அவங்க வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து யார் நினச்சிக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, சொல்ல போனாக்கி அவர் எவ்வளோ ரூபாய்க்கு துணி கேட்டாலும் நீ கொடுத்துருக்கணும், அவர் எத்தனை நாள் கழிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீ இப்படி நடந்துக்கிடுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன கடைக்கு ஓனர் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு நினப்பா என்ன, ஒழுங்கு மரியாதை மன்னிப்பு கேளு அப்படிங்கவும் ராகவ் வந்து சொல்றாங்க, என்னப்பா கடையில் உள்ள அவ்வளோ என்னையே பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற சொல்றீங்களான்னு கேட்கும்போது அதெல்லாம் முடியாது, எல்லாரும் முன்னாடி தான் நீ அவர் சொன்ன, அதே மாதிரிக்கு நீ எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேளு அப்படிங்கவும் ராகவும் அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு போறாங்க. அடுத்தது வந்து ராகவ் வந்து ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கவும் அப்போ கண்மணி எங்கே வராங்க, என்னங்க உங்க அப்பா இந்த மாதிரிக்கெல்லாம் பேசுவார்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க அப்படி என்ன தப்பு பண்ணிட்டீங்க, என்ன நம்ம வந்து இந்த சும்மையா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சொல்ல போனாக்கி அவர்கிட்ட காசை வாங்கிட்டு துணியை கொடுக்க போறீங்க, அதுக்காக நீங்க என்னமோ செய்யாத தப்ப செஞ்ச மாதிரிக்கு மாமா இந்த மாதிரிக்கெல்லாம் உங்களை அவமானப்படுத்துவார்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாரும் உங்களே தான் பார்த்துட்டு இருந்தாங்க, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா, அப்போ கடைக்கு ஓனர் நீங்க கிடையாதா, அப்போ அந்த மாறன் தான் கடைக்கு ஓனரா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணி அவங்களுக்கு தகுந்த மாதிரிக்கு ராகவ வந்து ஏத்தி விட்டுட்டு போறாங்க. ராகவ வந்து ரொம்பவே கோவத்தோட இருக்கவும் அங்க மாறன் வராங்க. மாறனை பார்த்ததுமே ராகவ கேட்குறாங்க, என்ன நீ எனக்கு வந்து அட்வைஸ் பண்றதுக்காக வந்துட்டேன்னு கேட்கும்போது அப்படிலாம் இல்லடா அப்பா சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நீ வந்து கோவப்படாத அப்படிங்கும்போது இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதுன்னா ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு, நானே ஏற்கனவே கோவத்துல இருந்துட்டு இருக்கிறேன், நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து மாறனை போட்டு திட்டி விடவும் மாறனும் பேசாம வந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க வந்து வீட்டுக்கு எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்ப ராகவ சாப்பிட்றதுக்காக வள்ளி கூப்பிடும் போது எனக்கு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து போகவும் அப்போ வந்து வள்ளி கேட்குறாங்க, என்னாச்சு இந்த ராகவுக்கு, சாப்பிட கூப்பிட்டா முகத்தை தொங்க விட்டுட்டு போறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்குறாங்க. அப்போ வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து கண்மணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராகவ மாமா போய் சாப்பிட கூப்பிட்டுட்டோம் அப்படிங்கும்போது இங்க பாரு அவருக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்லிட்டு இருக்காதுன்னு அப்படிங்கும்போது அப்போ கண்மணிட்ட வந்து வீரா சொல்கிறாங்க, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற? சொல்ல போனாக்கி ராகவ மாமாட்ட நீ தான் பேசி எடுத்து சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கணும். ஆனால் நீ என்னன்னா அவர்கிட்ட கொஞ்சம் கூட ஏற்றி விட்டுட்டு இருப்பிய போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது இப்போ வந்து கண்மணி சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா, நீ என் விஷயத்தில் தலையிடாதுன்னு உன்கிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். ஆனாலும் வந்து நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பார்த்துக்க அப்படிங்கும்போது, ஆமாம் நானும் தான் பார்த்துட்டே இருக்கிறேன், நீ ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிற, நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருந்தேன், நீ ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து வீரா சொல்லவும் அப்போ கண்மணி சொல்கிறாங்க, இங்கே பாரு, தேவையில்லாமல் எங்கள் ரெண்டு ஒரு விஷயத்தில் அந்த மாறன் வந்து தலையிட்டு இருக்கிறத பேசாமல் நிறுத்திக்க சொல்லு அப்படிங்கும்போது இப்போ அவர் என்ன பண்ணார் அப்படிங்கும்போது, ஆமாம் அந்த துணி கடையில் நடந்த எல்லா விஷயத்துக்கும் மாறன் தானே காரணம், மாறன் தான் வந்து எல்லா விஷயத்தையும் மாமா கிட்ட சொல்லியிருப்பான், அதனால தானே மாமா எல்லாரும் முன்னாடியும் என் புருஷனை அவமானப்படுத்தி விட்டுட்டாரு, இது எல்லாத்துக்கு காரணம் அவன் தான், என்னமோ அந்த கடைக்கு இவன் தான் வந்து அடுத்த ஓனருங்கிற மாதிரிலாம் அவன் நடந்துகிட்டு இருக்கிறான், என்ன புருஷனை முன்னாடி சேர்ந்துக்கிட்டு எங்களை அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும் உடனே வீரா சொல்றாங்க, இங்க பாரு, தேவையில்லாம இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காதீங்கன்னு, அவங்கவுங்க என்ன செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மரியாதை தான் எல்லாருக்கிட்டையும் கிடைக்கும், நீங்க அதுக்கு தகுந்த மாதிரிக்கு இருந்தீங்கன்னா அதுக்குள்ள மரியாதை தான் கிடைக்கும், தேவையில்லாம இந்த மாதிரிக்கு நீ பேசிட்டு இருக்காது அப்படின்னு வீரா வந்து கண்மணிட்ட திட்டிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்காக கிளம்புறாங்க. அப்போ வந்து வீராவோட அம்மாவும் பிருந்தாவும் அவங்களும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே வந்து கார்த்தி வந்து பிருந்தாவை பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாறன் வந்து அவங்க கார்த்தியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தி வந்து பிருந்தாவை பார்த்துட்டு இருக்கவும் பிருந்தாவும் வெக்கப்பட்ட மாதிரிக்கே அவங்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ மாறனுக்கு விஷயம் தெரிஞ்சிருது, ஓஹோ இதுதான் விஷயமா, இவன் பிருந்தாவை வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டான் போலுக்கு, அதனால தான் இவன் பிருந்தாவையும் அவங்க அம்மாவையும் கூப்பிட்டுருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கார்த்தியை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து எல்லாரும் வந்து குலதெய்வ கோயிலுக்கு அவங்க வந்துடவும் கோயிலில் வந்து எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து கார்த்திக் பக்கத்தில் வராங்க. வந்ததுமே கேட்குறாங்க, என்ன கார்த்தி, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், என் மாமியார் குடும்பத்து மேலே உனக்கு ரொம்ப தனி பாசம் தான் நீ காட்டிட்டு இருக்கிற, என்ன திடீர்னு என் மாமியார் குடும்பத்து மேலே உனக்கு அவ்வளோ பாசம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, என்ன மாறா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரி அவங்களும் நம்ம குடும்பம் தானே, சொல்ல போனாக்கி நம்ம ரெண்டு அன்னிக்கும் அம்மா வந்து அவங்க தானே, அப்போ அவங்க மேலே எனக்கு பாசம் வராதா, ரெண்டு அண்ணியும் நம்ம குடும்பத்தில் அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அப்போ அவங்க என்ன வேற குடும்பமா என்ன அப்படின்னு சொல்லும் போது எனக்கு புரிஞ்சு போச்சு, ஏற்கனவே அவங்க ரெண்டு பொண்ணையும் நம்ம குடும்பத்தில் கட்டி கொடுத்துருக்குறாங்க, இப்போ மூணாவது பொண்ணையும் நம்ம குடும்பத்திலே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து கார்த்தி வந்து மாறனை பார்க்கும்போது எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சுடா, என்ன பிருந்தாவை வந்து லவ் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே கார்த்தி வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, ஆமா எனக்கு பிருந்தாவை ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் அவளை லவ் பண்றேன் அப்படிங்கிறாங்க. ஆமா பிருந்தா கிட்ட அந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டியா அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல பிருந்தா கிட்ட அந்த விஷயத்தை பத்தி நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, அப்ப பிருந்தா உன்னை லவ் பண்ணலையா, நீ தான் வந்து ஒன் சைடு அவளை லவ் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்பா உன்னெல்லாம் லவ் பண்ண மாட்டா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.